மேக்கப் போட சொன்னப்ப அட்வான்ஸ் கேட்டாராம். அங்கேருந்து ப்ரொடியூசர் வந்து, நீ என்ன பெரிய ஆளா, அட்வான்ஸ் கொடுத்தாதான் மேக்கப் போடுவியா, உன்ன மாதிரி எத்தனை பேரை நான் பார்த்துருக்கேன், நீ நடு ரோட்டில் தான்டா நிப்பான்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுட்டாங்களாம். அன்னைக்கு இந்த மதிய உணவு எனக்கு தெரியாது, சினிமா துறையில் இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியும். மதியம் வந்து அங்கே சாப்பாடு கொடுப்பாங்களாம். அப்போ முட்டை வைக்க சொல்லியிருக்காங்க அவருக்கு. அவர் என்ன அடகாக்குதுன்னு சொன்னாராம் அவரு, அந்த பருமாறினவர்.
ஓ!
அப்ப அன்னைக்கு ரஜினி சார் வந்து அப்பதான் வந்துகிட்டு இருக்காரு. ஒரு 15-20 வருஷம் கழிச்சு இவர் சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டத்துக்கு வந்ததுக்கு பிறகு அதே நபர் முட்டை வச்சுக்கிட்டு வந்திருக்கும் போது இன்னொரு முட்டைன்னு ஒண்ணு அப்படியே நடுங்கிட்டாராம் அவரு.
இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜாதகம் இருக்கு. அந்த ஜாதக கட்டப்படி நடக்குதா? இல்ல வந்து கடவுளுடைய இது எழுதுனபடி நடக்குதா? அது எப்படி அது?
சிவகுமார் சாரு அந்த சோசியரை சத்தம் போட்டு வந்தானே, ஐயா உனக்கு சாதகமே சொல்ல தெரியாதய்யா, சம்பந்தமே இல்ல.
அது
அது அந்த கருத்தை 15 வருஷம் கழிச்சு அந்த சோசியரை பெருமையா பேசினார். அவர் என்ன சொன்னாரோ அது அச்சு பிசகாம நடந்துச்சுங்கன்னு சொல்லி. இரும்பு பெண்மணி மறைந்து போன முன்னாள் அம்மாவுக்கே சாதகம் பாரு.
ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும், இந்த மாரி பண்ணலாமா? என்னன்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு தான் ஆலோசனை பண்ணுவாங்களாம். ஒரு விஷயம் இத செய்யலாமா? அப்படின்ட்டு அவங்க ஆலோசனைப்படி தான் அவரு வந்து கேட்பாங்களாம், செய்வாங்களாம்.
அப்ப எந்த அளவுக்கு சோதிடம் வந்து அந்த இடத்துல முக்கியம் வாய்ந்திருக்கு.
சூப்பர் ஸ்டார் கூட ஒரு மேடையில கூட சொன்னாரு. எல்லாமே எனக்கு இருக்கு. கடவுள் எல்லாம் குடுத்துருக்காரு. ஆனா நிம்மதி தான் எனக்கு இல்ல. அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேடையிலேயே நம்ம சூப்பர் ஸ்டார்.
அதுக்கு பிறகு ரஜினி சார் வந்து மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஏற்பட்டார். காரணம் என்னன்னா, அவருக்கு ஏழரை நாட்ட சனி நடந்து, அவர் மகர ராசி திருவோண ஆமா, இப்பதான் அவருக்கு வந்து சென்மத்தை விட்டு பாதத்துக்கு போயிருக்காரு.
ஓ! மகர ராசியா?
கரெக்டா நடந்துச்சு அந்த குடும்பத்துல நிகழ்வுகள். நிறைய மன உளைச்சலுக்கு ஆனார். அவருடைய பெண்ணால நிறைய மன உளைச்சலுக்கு ஆனாரு. இப்ப படிப்பு உடம்பு சரியில்லை
இடையில உடம்பு கூட சரியில்ல அவரு. உடம்பு போயிட்டு அதுக்கப்புறம் மீட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா சிங்கப்பூர்லாம் போயிட்டு வந்து உடம்பு நல்லா ஆயிட்டு, அதுக்கப்புறம் நெறைய படங்கள் அப்படியே பண்ணிட்டு இருக்காரு. இப்ப எல்லா படமும் வேற ஹிட்டு.
வந்துச்சு வந்துச்சு. ஆமா,
ஆனா அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு திடீர்னு அரசியல்லாம் இருக்கா அந்த இது இருக்கு. அவரு அவாய்ட் பண்ணிட்டாரா?
இனி வாய்ப்புகள் இல்லை அவருக்கு.
இல்ல, இல்ல. நான் என்ன கேட்கிறேன்னா, ஜாதகத்துல அரசியல் வர மாரி இருக்கா அவருக்கு?
இல்ல இல்லை, இருந்துச்சுன்னா நீங்க அதுல இருந்து தப்பவே முடியாது, தப்பிக்க முடியாது.
இல்ல. தப்ப அவர் அவாய்ட் பண்ணா கூட தப்பிக்க முடியாது. அந்த கட்டத்துல இருக்கணும்னா அது இருந்து தான் ஆகணும்.
ஐயா, நான் இன்னொரு தகவலையும் இந்த இடத்துல ஆழமா பதிவு பண்ணது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப மகர ராசி திருவோண நட்சத்திரம் வந்து இன்னைக்கு மக்கள் தொகையை கணக்கிட்டீங்கன்னா அவர் மட்டும் இல்லை, 100 கோடி பேர் இருக்கலாம், 70 கோடி பேர் இருக்கலாம், 80 எல்லாருமே உச்சத்துல இருக்காங்களா? இல்லை இல்லை. இந்த பூமியை வந்து என்னைக்கு அந்த தாயினுடைய கருவறையிலிருந்து கீழே விழுந்து அந்த வினாடி ஒதுக்கிறது தான் விஷயம்.
ஆமாமா.
மகர ராசி திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவங்க பூரா இப்படி இருப்பாங்க. நம்ம இறந்து போன அம்மா இரும்பு பெண்மணி ஜெயலலிதா அம்மாவை எடுத்துக்கலாம். அவங்க சிம்மராசி என்னமோ ஒரு நட்சத்திரம். அவங்க மாதிரி எத்தனை பெண்மணி இருக்காங்க?
கண்டிப்பா.
அது அந்த அமைப்பு தான், அவ்வளவுதான். நீ அந்த அந்த அப்பைக்கு என்ன கதிர் தெரிக்குதோ அதுல கிடைக்கிற பிரதிபலன் தான் உங்களுக்கு.
அமைப்பு தான் அந்த தரையில விழுந்த அந்த நேரம்.
அவரு சாரோட வாழ்க்கை எல்லாருக்குமே தெரியும். ஒரு கண்ட்ராக்டரா அவருடைய வாழ்க்கை ஆரம்பிச்சு அவர் பஞ்சு சார்னால அறிமுகமாகி இன்னைக்கு இவ்வளவு பெரிய உச்சத்துக்கு
இல்ல அவரே சொல்றாரு, சினிமாவில் வந்து சும்மா நம்ம இருந்தா போறோம், நம்ம இவ்வளோ பெரிய ஸ்டார் ஆகணும்னு அவர் நினைக்கவே இல்லையா. நம்ம ஏதோ ஒரு வில்லனா நடிச்சு ஒரு அப்படியே நம்ம வந்து இதுவானா போதும் அப்படின்னு தான் வந்தார். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உச்சத்தில் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் 45 வருஷமாக சூப்பர் ஸ்டாரு, எவ்வளோ சூப்பர் ஸ்டார் இருக்காங்க.
உச்சத்துல
ஆனால் 45 வருஷமாக தாண்டி இன்னைக்கும் சூப்பர் ஸ்டார் இருக்கார்ல.
அந்த இடத்துக்கு யாரும்
இப்போ உள்ள ஹீரோக்கள் கூட இன்னும் போட்டி போட்டுக்கிட்டு இருக்காருல்ல.
அந்த இடத்துக்கு என்ன வர முடியல. அதுல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆரம்ப கட்டத்துல ஒரு 4-5 படம் நடிச்சுட்டாராம். ஒரு 6வது படத்துக்கு இவரை ஷூட்டிங்க்கு வர சொல்லிட்டாங்களாம். கார் அனுப்புங்கன்னு சொல்லியிருக்காங்க. கார் அனுப்பிட்டாங்களாம். கார்ல போயிட்டாராம். மேக்கப் போட சொன்னப்ப அட்வான்ஸ் கேட்டாராம். அங்கிருந்து ப்ரொடியூசர் வந்து, நீ என்ன பெரிய ஆளா, அட்வான்ஸ் கொடுத்தாதான் மேக்கப் போடுவியா, உன்ன மாதிரி எத்தனை பேரை நான் பார்த்துருக்கேன், நீ நடு ரோட்ல தான்டா நிப்பான்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுட்டாங்களாம். அதை வந்து இப்ப பதிவு பண்றாரு. எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, அன்னைக்கு அனுப்புனவங்க அந்த ஃபங்க்ஷன்ல யாரோ ஒரு ப்ரொடியூசர் இருந்திருக்காங்க. இன்னைக்கு எவ்வளவு பெரிய விஷயம். அதே மாதிரி அந்த எனக்கு தெரியாது அந்த சரியா போச்சு போங்க.
அது என்ன படம்னு உங்களுக்கு தெரியுமா? சட்டம் என் கையில். அந்த கேரக்டர் யார் தெரியுமா நடிச்சது? சத்யராஜ் சார். ஏன்னா அவர் வந்து அதை வெளிப்படையாக சொல்லலை அவர்.
சொல்லல, அன்னைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அன்னைக்கு இந்த மதிய உணவு எனக்கு தெரியாது, சினிமா துறையில் இருக்கிறதுனால உங்களுக்கு தெரியும். மதியம் வந்து அங்க சாப்பாடு கொடுப்பாங்களாம். அப்ப முட்டை வைக்க சொல்லியிருக்காங்க அவருக்கு. அவர் என்ன அடகாக்குதுன்னு சொன்னாராம் அவரு, அந்த பருமாறினவர்.
ஓ
அப்ப அன்னைக்கு ரஜினி சார் வந்து அப்பதான் வந்துகிட்டு இருக்காரு. ஒரு 15-20 வருஷம் கழிச்சு இவர் சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டத்துக்கு வந்ததுக்கு பிறகு அதிக நபர் முட்டை வச்சுக்கிட்டு வந்திருக்கும் போது இன்னொரு முட்டைன்னு அப்படியே நடுங்கிட்டாராம் அவரு.
தெரியும், ஒரு கவிதால ப்ரொடக்ஷன் தெரியும் தெரியும்.
ஆமா. அதனால வந்து யாரு எப்ப என்ன விஸ்வரூபம் எடுப்பா என்ன
சினிமாவில் மட்டும் சார் நீங்கள் சொல்கிற மாதிரி சினிமாவில் மட்டும் ஜட்ஜ்மெண்ட்டே பண்ணக்கூடாது. யாருமே வந்து சாதாரணமாக நினைக்கக்கூடாது. ஏன்னா திடீர்னு டைரக்டர் ஆகலாம், திடீர்னு ஹீரோ ஆகலாம். நானே சில பேர் அப்படி பார்த்தேன், இதெல்லாம் அப்படின்றவங்களாம் இன்றைக்கி இருக்காங்க அந்த மாதிரி.
வேற இடத்துல இருக்காங்க.
ஆமாம், சினிமாவில் வந்து ஜட்ஜ்மெண்ட்டே பண்ண முடியாது. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜாதகம் இருக்குது. இப்போ அந்த ஜாதக கட்டப்படி நடக்குதா, இல்லை வந்து கடவுளுடைய இது எழுதுனபடி நடக்குதா, அது எப்படி அது?
இப்ப கடவுள் தானே ஜாதகத்தை எழுதி உங்களுக்கு அனுப்புறாரு.
ஓஹோ,
புரியுதுங்களா? நீங்க அதாவது 12 ராசிகள் இருக்கு. மேஷம், ரிஷபம், சிம்மம், துலாம், விருச்சகம், கடகம், கன்னி, தனுசு, மகரம், கும்பம், மீனம்னு இருக்கு இல்லைங்களா?
12.
நீங்க ஏன் பர்டிகுலரா இந்த சாதகத்துல பிறவி எடுக்கணும்? அது கடவுளோட அமைப்பு தானே.
இல்லை இல்லை, நம்ம இப்போ எடுத்துன்னு போய் கொடுப்பாங்க சார், இந்த மாதிரி இந்த எங்களுடைய அதாவது இந்த ஜாதகத்தில் தொழில் எப்படி, இன்னும் 10 வருஷம் கழிச்சு இப்போ இவர் எப்படி இருப்பார் அப்படிலாம் நம்ம இப்போ கேட்குறாங்கல்ல.
ம்.
அந்த கட்டப்படி நடக்குதா, இல்லை அப்படியே சொன்னால் கூட அது மாறிடுது, அது வேற மாதிரி மாறிடுது அது.
வராது. இந்த இடத்துலயும் ஒரு ஆழமான கருத்தை பதிவு. உங்க சினிமா சார்ந்த விஷயமே இதை இன்னைக்கு வலைதளத்தில் தட்டி பார்த்தா ஆணிப்பூர்வமா அதிகாரப்பூர்வமா ஒரு தகவல் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, பிரபலியமா நடிச்சுக்கிட்டு இருந்த சிவகுமார் சார் அவர் ஒரு ஃபங்க்ஷன்ல பதிவிட்டு இருக்காரு.
ஆ
அவருடைய சூர்யா சாரோட சாதகத்தை எடுத்துட்டு போய் ஒரு சோசியர்கிட்ட கொடுத்தாராம்.
சரி.
அந்த சோசியர் சொல்லியிருக்காரு, இவர் வந்து மிகப்பெரிய இடத்தை பிடிப்பாரு, மிகப்பெரிய இடத்துக்கு வருவாரு, இவர் சினிமாவுல ஒரு ஸ்டார் மாதிரி வரும். அவர் லோவா இருந்த அன்னைக்கு சிரிக்க தெரியாம, நடிக்க தெரியாம, வேற
இல்ல அப்ப அவர் ஏதோ ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனில ஏதோ வெளிநாட்டுக்கு அது வேலை செஞ்சுட்டு இருந்தார்.
கரெக்டா புடிச்சிட்டீங்க.
படிச்சு முடிச்ச உடனே.
அன்னைக்கு வந்து சிவகுமார் சாரு அந்த சோசியரை சத்தம் போட்டு வந்தானே, ஐயா உனக்கு சாதகமே சொல்ல தெரியாதய்யா, சம்பந்தமே இல்ல.
அது
அது அந்த கருத்தை 15 வருஷம் கழிச்சு அந்த சோசியரை பெருமையா பேசினார். அவர் என்ன சொன்னாரோ அது அச்சு பிசகாம நடந்துச்சுங்கன்னு சொல்லி அந்த ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நடக்க போற விஷயத்த அந்த கட்டத்தை பார்த்தே கணிச்சு சொல்லிடுறாரு. இன்னைக்கு சூர்யா சார் எந்த இடத்துல இருக்காரு, இதை ரஜினிகாந்தும் சொல்லியிருக்காரு.
எங்கே இருக்காரு?
அவருக்கு நடிக்க தெரியாது, சிரிக்க தெரியாது, ஆனா தன்னை செதுக்கி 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 இந்த மாதிரி வந்திருக்காரு அப்படின்னு. இது உண்மையா? 15-20 வருஷங்களுக்கு முன்னாடி நடக்க போற விஷயத்த முன்கூட்டியே சொல்றாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் பேரு ராஜேஷா என்னன்னு தெரியலையா, கண்ணாடி போட்டுக்கிட்டு இப்ப வலைதளம் யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு இருக்காரு. பெரும்பாலும் சோதிடத்தை பத்தியே சொல்லிக்கிட்டு இருப்பாரு. ராஜேஷ் சாரா
நடிகர் ராஜேஷா? ஆ, ஆ, ஆ.
யூடியூப் நடத்திக்கிட்டு இருக்காரு இல்லைங்களா, நிறைய சோதிடங்களை பத்தியே.
ஆ, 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 ஆ.
அவரு ஒரு சின்ன குணச்சித்திர கதாபாத்திரங்கள்லாம் பண்ணியிருக்காரு.
இல்ல நான் நடிப்ப இது பண்ற நடிகர் ராஜேஷ் சார் தெரியும்.
ஆமா, அவர் வந்து பெரும்பாலும் பாத்தீங்கன்னா அந்த சோதிடத்தை வந்து மக்களுக்கு
அவரும் பண்ணுவாரு. இன்னொரு நடிகரும் ஒருத்தர் பண்றாரு. வெண்ணிறாடை மூர்த்தி சார். அவரும் ஜோசி சூப்பரா பார்ப்பாரு அவரும்.
அதுல வெண்ணிலால் சார் மூர்த்தி வந்து இந்த இடத்துல நீங்க சொன்னதுக்கு ரொம்ப அவரு நம்ம இரும்பு பெண்மணி மறைந்து போன முன்னாள் அம்மாவுக்கே சாதகம் பார்த்தாரு.
ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும், இந்த மாதிரி பண்ணலாமா என்னன்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு தான் ஆலோசனை பண்ணுவாங்களாம்.
அப்புறம்
வெண்ணிறாடை மூர்த்தி சார் தான் கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு விஷயம் அவங்க கேட்பாங்களா, இந்த மாதிரி நான் அடுத்த இதில் வந்து நான் ஜெயிப்பேனா, ஒரு விஷயம் இதை செய்யலாமா அப்படின்ட்டு அவங்க ஆலோசனைப்படி தான் அவர் வந்து கேட்பாங்களாம், செய்வாங்களாம்.
அப்ப எந்த அளவுக்கு சோதிடம் வந்து அந்த இடத்துல முக்கியம் வாய்ந்திருக்கு. இதுக்கு நிறைய பதிவுகளும் நிறைய ஆதாரங்களும் நிறைய.
இப்போ ஷூட்டிங்லாம் போனால் வந்து சொல்லுவார் அவர், சும்மா கை பார்த்தே சொல்லுவார் வெண்ணிறாடை மூர்த்தி சார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு கல்யாணம் ஆகும், உனக்கு பசங்கெல்லாம் கண்டிப்பாக உனக்கு வந்து பசங்க பிறக்கும் அப்படின்லாம் சொல்லுவார். நான் அப்போ நம்பலை, நான் உண்மையில நம்பலை. இவர் என்னமா ஏதோ ஒன்று கல்யாணம் ஆகுன்றாரு, என்ன எந்த பொண்ணு வந்து கட்டிக்க போகுது, எனக்கு எப்படி நான் குள்ளமாக இருக்கிறேன், எனக்கு எப்படி வந்து குழந்தைலாம் பிறக்கும் அப்படின்ட்டு எனக்கு வந்து அந்த இதுவே நம்பலை நான். ஆனால் அவர் சொன்னபடியே நடந்துச்சு. எனக்கு கல்யாணம் ஆச்சு.
அப்புறம் என்ன,
எனக்கு வந்து 3 குழந்தை இருக்குது, 2 பொண்ணு ஒரு பையன் இருக்கிறாங்க. இப்போ படிக்கிறாங்க, காலேஜ் போகிறாங்க, ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதாவது ஜோசியர் ஒரு விஷயம் சொல்லும் போது நம்ம நம்ப முடியாத மாதிரி தான் இருக்குது.
அதுதான் அதானே சார்.
ஆனால் அந்த கட்டப்படி அந்த இது வந்து நடக்கும்போது ஆஹா அவர் சொன்னது நடந்துச்சு.
இப்போ உங்களை உலகம் பூரா தெரியும் அந்த அளவுக்கு. அப்ப அவர் அன்னைக்கே முன்கூட்டியே சொல்லியிருக்காரு. அன்னைக்கு சொன்ன வார்த்தையில உங்களுக்கு துளி கூட நம்பிக்கை இல்லை. ஆனா அது இன்னைக்கு கண்ணு கூட நடக்கும் பொழுது எப்படி இருக்கு, சோதியம் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால சோதிடம் வந்து மிகப்பெரிய அளவுல வாண்மையை. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, லொல்லு சபாயில வந்து யோகி பாபு சார் இருக்கும் பொழுது ஒரு கிளி சோதியர்கிட்ட சோசியம் அவர் ஒரு தகவலை ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருக்காரு.
சொல்லுங்க சொல்லுங்க
ஒரு கிளி சோசியர்கிட்ட பார்த்திருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி இத்தனை வருஷம் கழிச்சு உன்னுடைய புகழ்களும் உன்னுடைய விஷயங்களும் உலகம் பூரா தெரியும். அன்னைக்கு அவரை நக்கலாவும் கேலி கிண்டலாவும் தான் இவர் பேசினாராம். ஐயா, இந்த ஒரு லொல்லு சபாங்கிற ஒரு டிவி சேனல்லேயே எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, நீ என்னையா சொல்ற அப்படின்னு. இப்ப அவர் வாராகி கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணின அன்னைக்கு அந்த கிளி சோசியரை வர வச்சு அவர் திருவண்ணாமலை பிளாட்பாரத்துல இன்னும் அவருக்கு மிகப்பெரிய ஒரு மாலை மரியாதைகளும் விஷயங்களும் பண்ணினாங்க. அவர் சொன்ன ஒரு சாதாரண கிளி சோசியக்காரே கணிச்சு சொல்லியிருக்காரு. இன்னைக்கு அவர் இன்னைக்கு எவ்வளவு பெரிய அவரு விஜய் சாரும் அவரும் நடித்த படம் ஒன்று வெளியில வந்துருச்சு.
இன்னைக்கு பெரிய இன்னைக்கு
விஜய் சாரெல்லாம் அந்த இதுக்கு வந்துட்டாங்க. இவர் திருநெல்வேலியிலேருந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு வர்ற வரைக்கும் இசை வெளியீட்டு விழாவை கொஞ்ச நேரம் நிறுத்தி வச்சிருந்தாங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு பிஸியா இருக்காரு கால்டிக்கு.
ஓ!
அதனால வந்து உங்களுக்கு எதிர்காலத்தையும் நாளைக்கு நடக்க போற நிகழ்வுகளையும் கட்டத்தை வச்சியும் சோவியை வச்சியும் கிளிசோதியத்தை வச்சியும். ஆனா இதுல ஒரு விஷயம், யாரு சொல்றாங்கிறத பொறுத்து இருக்கு.
ஓஹோ!
எல்லாரும் சொல்றது பலிக்குமா, எல்லாருக்கும் சோதிடம் தெரியுமா, அதுதான் கேள்வி. சரிதானே உங்களுக்கு?
கண்டிப்பா, கண்டிப்பா.
யாரோ ஒரு சில பேர் செய்யற தவறுனாலதான் இந்த சோதிடங்களும் அதர்வனங்களும் தப்பா பேசப்படும்.
அதாவது பக்காவா துல்லியமா சொல்றவங்களும் இருக்காங்க. சில இதுக்காகவும் ஒரு இங்க போங்க, அங்க போங்க, இது செஞ்சா அது புரியுதுங்களா உங்களுக்கு?
அரையும் குறையுமா கத்துக்க. ஆமா ஆமா ஆமா.
சில விஷயத்துக்காகவும் பண்றாங்க.
காசு பணத்துக்கு உண்மை அதான்.
அது நம்ம இதுவா சொல்ல முடியாது. சில பேர் வந்து இதுக்காக சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
அதனால வந்து அப்படி இருக்காங்க.
அதுல உண்மைத்தன்மை கம்மியா இருக்கும் பொழுது அது தப்பா வெளியில வந்துடும்.
அதான்
இப்ப ஐயா, இப்ப வந்து சென்னை ஏர்போர்ட்ல இருந்து சர்வதேச விமான நிலையம் பல்வேறு நாடுகளுக்கு ஒரு நாளைக்கு பிளைட்டு நல்லபடியா போயிட்டு நல்லபடியா வந்துருது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இது தலைப்பு செய்தியா போட்டா யாரும் படிக்க மாட்டாங்க. ஒரு பிளைட்டு காணாம போனா தலைப்பு செய்தியா வரும்ல.
கண்டிப்பா.
அப்ப நல்ல விஷயங்கள் அங்க மறைப்பட்டு போகும். சரிதானே? ஒரு தவறு செஞ்சீங்கன்னா அது வெளியில வந்துடும்.
இன்னைக்கு ட்ரெண்டிங் வந்து வேற மாறுதலா ஏதாவது பண்ணா தான் நம்ம வந்து நேர்மையாவோ, உண்மையோ பேசுனா இப்ப யாரும் இத பண்ண யாரும் அது வந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க.
அவ்வளோ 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 விமர்சனம் வைக்கிறாங்க. நீ என்ன, உனக்கு என்ன தெரியும், ஆச்சா பூச்சா அப்படி இல்லை. முதல்ல உன் வேலையை பார்த்துட்டு போங்க, ஏன் நீ தேவையில்லை. இப்ப நான் என்ன சொல்ல வரேன் ஐயா, நல்லா தெரிஞ்சே நிறைய விஷயங்கள் நடக்குது. இப்ப நம்ம அதை பேசினா ஒன்றும் தப்பு இல்லை. நம்ம தான் ரோடு போடுறேன்னு சொல்லி போர்டு வைக்கிறாங்க. எப்படி 6000 கோடி 7000 கோடி இத்தனை கிலோமீட்டர் இந்த மாதிரி இந்த சாலைகள் அமைக்கப்படும்னு. தரமான சாலை அமையுதா? இந்த கான்ட்ராக்ட் எடுத்தக்காரவங்களை போய் இதுக்கு கீழே போடுற விமர்சனக்காரன் போய் கேட்க முடியுமா?
ஆன்மீகத்துல அரசியல் வேணான்றேன் நானு.
இல்ல சொல்ல இல்லை. எவ்வளவோ விஷயங்கள் நடக்குது யா, தப்புகள் நடக்குது. பெரும்பாலும் குத்தி காட்டி பேசுறது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த ஆன்மீகவாதிகளை தான் சொல்ல வரேன் நான். அதுக்கு சொல்ல வரேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ரைட்.
எவ்வளவோ தப்புகள் நடக்குது, அதை கேட்க மாட்டாங்க. இதை ஏன் நீ வந்து இப்படி பேசுற அப்படி பேசுற? இப்ப இந்து கடவுள்களை மட்டும்தான் அதிகமா பேசுறது, புரியுதுங்களா? ஆன்மீகம் பொய், blackmagic பொய், சோதிடம் பொய்.
அப்புறம் அந்த மதம் இதெல்லாம் பண்ண சொல்றாங்களே, அது எப்படி? இப்போ வந்து இப்போ இந்து இருக்கோம். இப்போ திடீர்னு வந்து இதில கிறிஸ்டினா மாறுங்க. இல்ல அந்த மதத்தில வாங்க அப்படின்னு சொல்றாங்களே, அதில எப்படி அது?
அதுல வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம சித்தப்பா வச்சு
இப்போ கூட பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவுல பார்த்தீங்கன்னா 2 நாள் முன்னாடி 7,00,000 பேர் வந்து கிறிஸ்டின்லேருந்து இந்து மதத்தில மாறி இருக்காங்க. அது கேள்விப்பட்டீங்களா என்னன்னு தெரியல எனக்கு.
சரி சரியா.
இப்போ 2 நாள் முன்னாடி நடந்தது. 7,00,000 பேரு கிறிஸ்டின்லேருந்து அப்படியே இந்துவா மாறி இருக்காங்க. அப்புறம் சில பேர் வந்து இந்துலேருந்து அப்படியே மாறுறாங்க. அது அது எப்படி அது அது கரெக்டா?
அது அது கரெக்டா இல்ல. இப்ப எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சித்தப்பாவை சித்தப்பான்னு தான் கூப்பிட்டாகணும், மாமாவை மாமான்னு தான் கூப்பிட்டாகணும். சித்தப்பாவை மாமான்னோ மாமாவை சித்தப்பான்னாலும் கூப்பிட முடியாது. முறையும் மாறாது. என்னை பொறுத்தளவுக்கு உனக்குன்னு ஒரு குலதெய்வம் இருக்கும், வம்சாவழியா காத்து வந்துகிட்டு இருக்குல்லையே, நீ அதை தான் எடுக்கணும். புதுசா போயிட்டு டக்குன்னு நான் வந்து அந்த மதத்துக்கு போயிட்டேன், எனக்கு இந்த கடவுள் அந்த கடவுள், என்னை பொறுத்தளவுக்கு கடவுள் என்பவர் ஒருவர் தான். தனித்தனியா பிரிஞ்சா கடவுளே கிடையாது மொத்தத்தில்.
இப்போ இன்னொரு விஷயம், இப்போ இந்து மதம், கிறிஸ்டின்னு, முஸ்லீம் இருக்குது. இப்போ இதில் வந்து இந்துல வந்து இந்துக்கும் அந்த கிறிஸ்டினுக்கும் அந்த முஸ்லீமுக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ நம்ம இதுக்கும் அந்த அவங்களுக்கும் என்ன வித்தியாசம்? அதில் என்ன சுதந்திரம் அப்படியா?
எல்லாமே உருவ வழிபாடு தான். ஆனா உருவ வழிபாடுலயும் அதுல ஒரு டெக்னிக்கல் வச்சிருக்காங்க. இதை மறுக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்துக்கள் கட்டப்படுகிற கோபுரமும் வானத்தை நோக்கி தான் இருக்கு.
ஓ!
கிறிஸ்டின் கட்டப்படுகிற தேவாலயங்களும் வானத்தை நோக்கி தான் இருக்கு. முஸ்லிம் மதத்தை சேர்ந்த அல்லாஹ் கோயில்களும் வானத்தை நோக்கி தான் இருக்கு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஆண்டவன் என்பவன் மேலதான் இருக்கான். அது உனக்கா இருந்தாலும் சரி, எனக்கா இருந்தாலும் சரி, எல்லாருக்கா இருந்தாலும் சரி, மேலதான் இருக்கான். சூரியன் ஒண்ணுதான், நிலவு ஒண்ணுதான், தண்ணி ஒண்ணுதான், காற்று ஒண்ணுதான், மண்ணு ஒண்ணுதான். இதுல வெவ்வேறு நிறங்களோ வெவ்வேறு துண்டுகளோ வெவ்வேறு பாகங்களோ இல்லை. கடவுள் என்பவரும் அந்த மாதிரி தான். இது அவங்கவங்களுக்கு தகுந்தாறு போல மாத்திக்கிட்டாங்க. இதுல என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ஐயா, இப்ப நீங்க வேளாங்கண்ணி திருத்தலத்துக்குள்ள செருப்பு போட்டுக்கிட்டு உள்ள போகலாம்.
ஓஹோ!
தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்குள்ள செருப்பு போட்டுக்கிட்டு போக முடியாது. செருப்பு இல்லாம போக விரும்பினவன் சிவனை கட்டி பிடிச்சிக்கிட்டான். நான் செருப்போட தான் போவேன்னு கட்டி பிடிச்சி சிலுவையை கட்டி பிடிச்சிக்கிட்டான். இதுதான் விஷயம். செருப்பை கலட்டுறதுல தான் அங்க மாறுனுச்சு, வேற ஒன்றும் கிடையாது. இவனுக்கு வந்து காடு மேடு வயல் காடெல்லாம் கடந்து காலு காய்ச்சி போயிருந்துச்சு. கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை போய்கிட்டு இருக்க ஆரம்பிச்சான். சிவனே கதின்னு கட்டி பிடிச்சான். அவங்க கொஞ்சம் சாஃப்டா இருந்தாங்க. செருப்பு கலட்ட செருப்போட வா என்ன ஓகே நான் வந்துட்டேன் முடிஞ்சு.
ஆனால் இப்போ மனிதர்களாக இருந்து தானே இயேசுநாதர் வந்து மனிதராக தானே இருந்தவர். அவர் மனிதனா சாதாரணமாக அவர் கடவுளாக அப்படியே இதுவாயிட்டா.
அவரு ஒரு சித்தர். அவரு ஒரு சித்தர், வாழ்ந்த சித்தர்.
ஓஹோ!
ஆமா, அப்போ வந்து ஒரு நொடம் ஒருத்தருக்கு கையே இல்லை, டக்குன்னு ஒரு கையை வச்சாரு, குணப்படுத்தினாரு.
ஓ! அந்த அவர் வாழ்ந்த காலத்தில்.
வாழ்ந்த காலத்துல. அதுதானே சொல்லுது வேதம் உங்களுக்கு.
ஓஹோ!
அப்படி
ஒருத்தர் உடம்பு சரியாமல் இருந்தாருன்னா அவர் தொட்டாருன்னா நார்மல் ஆயிடுறாரு.
நார்மல் ஆயிடுது. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, பைபிள் என்ன சொல்லுதோ அதை தான் வந்து உங்களுக்கு கீதாசரமா என்னமோ அது ஒரு விஷயம் சொல்லியிருக்கு. பைபிள்ல ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. 2000த்துல வந்து மானோட சாணங்கள் மாதிரி மனிதர்களுடைய பிணம் அங்கக்கங்க கடக்கும்னு பைபிள்ல ஒரு வாசகம் இருக்கு
ஆமாம், அது என்னமோ உலகம் கூட ஏதோ இதுவாகிடும், 2000க்கு அப்புறம் உலகமே இருக்காது அப்படின்லாம் சொன்னாங்க முன்னாடி.
சொன்னாங்க.
ஆ.
அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடந்துச்சு. சுனாமி பொழுது அங்கைக்கு அங்க பிணங்கள் கடந்துச்சு. அதே மாதிரி உங்களுக்கு கீதாசரத்திலேயோ எதுலயோ ஒரு விஷயத்துல அது சொல்லியிருக்கான் இந்த மாதிரி சம்பவம். இப்ப குரானா இருந்தாலும் சரி, பைபிளா இருந்தாலும் சரி, நம்ம இந்து மதங்கள் வழிபாடா இருந்தாலும் சரி, எல்லாம் ஒண்ணு போலதான் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட், கொஞ்சம் மாத்தி இருக்காங்க.
சரி, இப்போ அல்லாஹ் வந்து இப்போ இயேசுநாதர்னு நம்ம சொல்கிறோம், பாபா சொல்கிறோம். அப்போ அல்லாஹ்வுடைய உருவம் அப்படி ஏதாவது இருந்ததா?
இல்ல, அல்லாவுக்கு தான் உருவம் இல்லையே.
அதான் ஏன் மறைக்கப்பட்டதா இதை இருந்ததா?
மறைக்கப்பட்டதா தான் இருக்கணும்.
ஏன்னா 786ன்னு அது ஒரு நம்பர் மாதிரி வச்சுருக்காங்க.
ம்.
ஒரு அந்த அந்த மூன்றாம் பிறை அந்த இது இருக்கும்.
ம். நிலவு.
ஆனால் அது கடவுள் வந்து அது யார் அந்த நபிகள் நாயகன் அவர் தானே அந்த அல்லாஹ் பற்றி இது பண்ணார்.
ஆம், ஆமா, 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 ஆமா.
ஒருவேளை அது வந்து வேணான்னு சொன்னாரா, இல்லை அந்த உருவம் உண்மையிலே அந்த அல்லான்றவர் அவர் எப்படி இருந்தார், அந்த உருவம் இருந்ததா அப்படின்னு?
அல்லான்றவர் இருந்திருக்காரு. அவரு சமாதி அடைஞ்சிட்டாரு. அந்த சமாதிய வணங்க ஆரம்பிச்சாங்க.
ஆஹா,
அதுதான் அவங்களுக்கு கடவுளா மாறிருச்சு. இப்ப ஒரு முஸ்லீம் நண்பர்களுக்கும் நமக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா, எல்லாமே ஒரு ஆப்போசிட்டா செய்வாங்க.
சொல்லுங்க.
அது ஆப்போசிட் இல்ல. அவங்க தனியா பண்ணிக்கிட்டாங்க. நான் ஒரு சில விஷயங்கள் சொல்றேன், ஒத்து போகும் பாருங்க. நம்ம கைய மூடி கும்பிடுவோம். அவங்க கைய விரிச்சு கும்பிடுவாங்க.
ஆஹா,
நம்ம மீசைய வச்சுட்டு தாடி எடுப்போம். அவங்க தாடிய வச்சுட்டு மீசை எடுப்பாங்க. நம்ம நீட்டி படுத்து நமஸ்காரம் பண்ணுவோம். அவங்க மண்டியிட்டு நமஸ்காரம் பண்ணுவாங்க. சரிங்களா? நம்ம ஒரு டெத்துக்கு போயிட்டு வந்தா குளிப்போம். அவங்க டெத்துக்கு போயிட்டு வந்தா காலு கைய மட்டும் கழுவுவாங்க.
அப்படியே குளிக்க மாட்டாங்களா?
எல்லாமே இல்ல அந்த மாரி இல்ல. அவங்க எல்லாம் ஆப்போசிட். ஆனா இப்ப குளிக்கிறாங்க.
அப்புறம் பிரியாணி கூட சாப்பிடுவாங்களா அன்றைக்கே கூட?
பிரியாணி சாப்பிடுவாங்க. நம்ம 16 நாள் வரைக்கும் நான்வெஜ் எடுத்துக்க முடியாது.
நான்வெஜ்ஜே சொல்ல மாட்டோம், அவங்க அன்றைக்கே பிரியாணிலாம் சாப்பிடு.
அன்னைக்கு பிரியாணி சாப்பிடுவாங்க. இப்படி எல்லாமே வந்து ஒரு ஆப்போசிட்டா அவங்களுக்குள்ள ஒரு விஷயங்கள் இருக்கும். இதுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
அதே மாதிரி 5 நாளைக்கு இந்த தொழுன்னு சொல்லுவாங்க. காலையிலேருந்து 5 வாட்டி 5 வேளை அவங்க கண்டிப்பாக இது பண்ணணும்.
5 வேளை 5 வேளை அவங்க 5 வேளை தொழுவணும். அவங்களுடைய மதத்துல அந்த சுன்னத்து. இப்ப நம்ம எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அது ஒரு சுத்தமான பகுதி அப்படின்னு சொல்லி. இப்படி பார்த்தா அவங்களுக்கும் நமக்கும் நிறைய வேறுபாடுகள், அந்த வழிமுறைகள் இருக்கும். இப்பதான் நம்ம மாமா மச்சானா பழகுறோம், நண்பர்களா ஒண்ணா இருக்கிறோமே. இப்ப ஒண்ணும் வேற்று இப்ப அவங்க கல்யாணத்துக்கு நம்ம போறோம், நம்ம கல்யாணத்துக்கு அவங்க வராங்க.
கண்டிப்பாக
எவ்வளவோ விஷயங்கள் இப்ப எல்லாம்
எல்லாமே இப்போ இப்போ அதெல்லாம் இந்த ஜாதி மதம் எல்லாம் தாண்டி இப்போ எல்லாமே வேறு மாதிரி ஆகிட்டாங்க.
தாண்டி தாண்டி இப்ப நம்ம கோயில்களிலேயும் அவங்கள நிறைய பார்க்க முடியுது.
அது ஆமாம்.
அவங்களுடைய பள்ளிவாசல்களிலேயும் நம்ம ஆள்களை நிறைய பார்க்க முடியுது.
இப்போ நான் எந்த எந்த ஊருக்கு ஷூட்டிங் இருந்தாலும் ப்ரோக்ராம்லாம் நான் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வருவேன். நீங்கள் எப்படி வந்து எல்லாமே ஒரே இதுதான் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
பிரித்து பார்க்காம எல்லாமே சாமி எல்லாம் ஒன்று தான் அப்படின்றீங்க. நான் எல்லா கிறிஸ்டின் கோயிலுக்கு போவேன், முஸ்லீம் எல்லா கோயிலுக்கும் போவேன் நான்.
அதுல ஒண்ணும் இல்ல. எல்லாமே கடவுள் தானே, அவ்வளவுதான்.
ஒன்றுமே அதான் கடவுள் தானே.
அதுல ஒண்ணும் கிடையாது. இப்ப வந்து உங்களுக்கு ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இது ஒரு ஒரு தமாஷா ஒரு புக்ல நான் படிச்ச விஷயம். ஒருத்தர் வந்து ஒரு இந்து கடவுள நம்பியிருக்காரு, முஸ்லீம் கடவுள நம்பியிருக்காரு, கிறிஸ்டின் கடவுள நம்பியிருக்காரு. 3 பேரையுமே நல்லா வழிபடுவாராம். போட்டுல போய்க்கிட்டு இருந்திருக்காரு கடல்ல. திடீர்னு போட்டு ரிப்பேர் ஆயிருச்சு. இவர் இந்த 3 பேரையுமே கூப்பிட்டுருக்காரு. அது ஒரு வேடிக்கையான கதை. இந்து கடவுள் நினைச்சிருக்காரு, முஸ்லீம் கடவுள் போய் காப்பாத்துவாருன்னு. முஸ்லீம் கடவுள் நினைச்சிருக்காரு, கிறிஸ்டின் கடவுள் போய் காப்பாத்துவாரு, நம்ம கொஞ்சம் வேற வேலையை பார்ப்போம்னு.
ஆ
இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்க போட்டு அவங்க, ஆனா 3 பேருமே போகல.
ஆ
அதுக்குதான் என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லாரையும் நம்பாத, யாரையும் நம்பாமலும் இருக்காது.
ஆஹா.
எல்லாரையும் நம்பாத, யாரையும் நம்பாமல யாரையாவது ஒருத்தரை பர்டிகுலரா நம்பு. அந்த நேரம் உனக்கு கை கொடு. நீ எல்லாரையும் நம்பின. இப்ப நம்ம
அது அவங்க என்ன சொல்லுவாங்க, சரி அவர் காப்பாற்றுவாருன்னு இவர் இருப்பார், சரி இவர் போவார் அப்படின்னு.
அவரு ஆமா, இவரு வந்து இந்த 3 பேரையும் வணங்குறது இந்த 3 கடவுளுக்கும் தெரியுமா?
ஓஹோ!
புரியுதுங்களா? இப்ப இந்துவை வணங்குறது கிறிஸ்டினுக்கும் தெரியும், இயேசுக்கு
இதுல ஈகோ வேற வரும். நம்மள தானே ஃபர்ஸ்ட்டு கூப்பிட்டோம். 2வது அப்படி இருக்கும்.
<laughs> இந்த மாதிரி நடந்து இதுல இருந்து பழமொழி இருக்கு, ரெண்டு வீட்டு விருந்தாளி கெண்டை ஏறினாலாம்.
அந்த மாரி.
இந்த வீட்டுல சாப்பிட்டுருப்பான்ட்டு இந்த வீட்டுல தண்ணி ஊத்தியாச்சு, இந்த வீட்டுல சாப்பிட்டுருப்பான்னு இந்த வீட்டுல மொத்தத்துல இவன் பட்டினியா கிடையாது. இந்த மாதிரி கதையா வந்துடும் அதுல.
அது
சரிங்களா? அதனால வந்து எல்லாரையும் நம்புறது ஆபத்து, யாரையும் நம்பாம இருக்கிற பேராபத்து. இதுதான் விஷயம். அதுல பர்டிகுலரா உனக்குன்னு ஒரு குலதெய்வம் இருக்கும், இஷ்ட தெய்வம் ஒன்று இருக்கும், உங்க அப்பா அம்மா காட்டியிருப்பாங்கல்ல இதுதான் அப்படின்னு சொல்லி அதுகளுக்கு போறது
சூப்பர். ஆனா நம்ம இன்னொன்னு சொல்றாங்க. எத்தினி கோயிலுக்கு நீங்க போனாலும் அந்த குலதெய்வம் வந்து கண்டிப்பா நீங்க வந்து வழிபடணும், கும்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க. அது அதான் குலதெய்வத்த நீ 1000 கோயிலுக்கு போங்க.
உண்மை அதுதான். ஏன் நீங்க
ஆனா அத தாண்டி நீ வந்து குலதெய்வம் போனா தான் அது வந்து எல்லாமே பவரு. எல்லாத்தையும் விட குலதெய்வம் தான் மெயினு. அந்த அந்த குலதெய்வம் கோயிலுக்கு நீங்க வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ நீங்க போயிட்டு அத வந்து கும்பிடணும் அப்படின்னு மாரி சொல்றாங்க அது.
இதுதான் ரொம்ப அற்புதமான கேள்வி. இது மற்றவங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கட்டும். இதை வந்து ரொம்ப அற்புதமா செய்யக்கூடிய ஒரு கடவுள் ஒருத்தர் இருக்கார். குலதெய்வத்துக்கு போ, பாபரை வந்து தரிசனம் பண்ணிட்டு என்ன வந்து பாருன்னு சொல்ற ஒரு கடவுள் ஒருத்தர் இருக்கார். அவரு தான் ஐயப்பன்.
ஓஹோ!
நீங்க ஐயப்பனுக்கு மாலை போட்டு விரதம் இருந்து இருமுடி கட்டுறீங்க இல்லையா, அன்னைக்கு குருசாமி என்ன சொல்லுவாருன்னா, முதல்ல உன் குலதெய்வம் கோயில்ல போய் தேங்காய் உடைச்சிட்டு வா, குலதெய்வத்துக்கு போய் பொங்கல் வச்சுட்டு வாம்பார்.
ஆமா.
வந்ததுக்கு பிறகு இருமுடி கட்டுவாங்க. இருமுடி கட்டி இங்க இருந்து பயணம் போகும். அது ஒவ்வொருத்தருடைய விருப்பத்தை பொறுத்து. கன்னியாகுமரி போறது, குற்றாலம் போறது, இப்படி எல்லாம் போயிட்டு அங்க பாபர் மசூதியில பேட்டை துள்ளுறது.
ஆ.
ஐயப்பனும் பாபரும் ரொம்ப உண்மையா நண்பர்களா இருந்திருக்காங்க. பாபர் மசூதியில போய் பேட்டை துள்ளி ஆடி சந்தோஷப்படுத்தினதுக்கு பிறகு ஐயப்பனுடைய தரிசனம். இந்த குலதெய்வம் அந்த பாபரை சந்திக்கிறது, ஐயப்பனை சந்திக்கிறது, இந்த மூணு வழிபாடையும் ஜாஸ்தா ஐயப்பனுக்கு மாலை போட்டவங்களுக்கு அற்புதமா தெரியும். அங்க பிரிவினை இல்லை. நம்ம முதல்ல ஒரு டாபிக் பேசணும் இல்லையா, இதுல சேர்ந்து வரும்.
ஆமாமா.
ஐயப்பனுக்கு மாலை போட்டவங்க பாபர் மசூதியில போய் ஆட்டம் போட்டுட்டு தான் ஐயப்பனை காண போவாங்க. அவங்க ரெண்டு பேரும் அப்பவே நெருங்கின
அப்ப அந்த காலத்துல அவங்க இது
நண்பர்களா இருந்திருக்காங்க. இது உண்மை தானே, பாட்டிலே வரும்ல, பாபர் மசூதியில போய் பேட்டை துள்ளி ஆடும்பொழுது பேரின்பம் கொண்டேன்னு சொல்லி ஒரு பாட்டு வரும். அதுல குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருந்தா தான் நீங்க ஐயப்பனை காண முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஐயப்பன் எவ்வளவு பெரிய கடவுள், எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்தவர்.
கண்டிப்பா.
சாமி ரொம்ப சிறுசப்பா, சக்தி ரொம்ப பெருசப்பாங்கிற மாதிரி கடவுள் ரொம்ப சிறுசுதான், சின்ன கோவில் தான். பல கோடி பேர் ஒரு ரெண்டு மாத்தியில குமிஞ்சிடுறாங்கல்ல, அப்படியே
இந்த வருஷம்லாம் பயங்கரமா இருக்குது. ஐயப்பன் கோயில்ல ஒரு 2, 3 வருஷம் இந்த கொரோனாக்கு அப்புறம் ஒரு 2, 3 வருஷம் எல்லாமே கோயில்ல கொஞ்சம் கம்மியா இருந்தது. ஆனா இந்த வருஷம்
சல்லம் அந்த 18 படியை தொடுறது கஷ்டம், தூக்கி மேல வீசிடுறாங்க, அவ்வளவு பாஸ்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப வந்து உங்களுக்கு அந்த சாமி ரொம்ப சிறுசப்பா சக்தி கொஞ்சம் பெருசப்பாங்கும் பொழுது அப்பேற்பட்ட கடவுளே என்ன பார்க்க வர்றதுக்கு முன்னாடி உன் குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வா, அப்பதான் என்னுடைய தரிசனத்தை நீ பார்க்க முடியும். ஒரு கட்டளை இடுறாரா?
கண்டிப்பா.
என்னதான் இருந்தாலும் குலதெய்வம் ரொம்ப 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 முக்கியம்.
சரி, சில கேள்விலாம் இவ்வளோ நேரம் நீங்க வந்து கேட்ட கேள்விலாம் நீங்க வந்து தெளிவா, அழகா சொன்னீங்க. ரொம்ப மகிழ்ச்சி சாமி.
சந்தோஷம். உங்களோட இந்த நிகழ்ச்சியை பகிர்ந்துகிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். அடுத்த காணொலியை சந்திப்போம்.
கண்டிப்பா.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.